கேளுங்கள். இந்த ஒரு கதை உங்க மனசையே கலக்கி போடும். ஏன்னா இது ஒரு கிராமத்துல எழுபது வருடங்களாக யாரும் சொல்ல தயங்கிய ஒரு மர்மம். தமிழ்நாட்டின் ஒரு மூலையில், சென்னையிலிருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. பார்க்க ரொம்ப அமைதியா அழகா இருக்கும் அந்த கிராமத்தை பற்றி வெளியே தெரியாத ஒரு அசிங்கமான குற்றச்சாட்டு பல வருஷமா இருந்துச்சு. என்னன்னா, ஒவ்வொரு நாளும் சூரியன் மறையும் போது சரியா ஒரு மூன்று நிமிடங்களுக்கு மட்டும் ஒரு பெண்ணோட நிழல் அந்த கிராமத்தோட காட்டுப்பகுதியில வேகமா ஓடிப்போகும். ஆனா ஆச்சரியமான விஷயம், அந்த நிழலுக்கு உரிமையாளர் யாருமே இல்லை. அந்த இடத்துல ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த நிழல் மட்டும் தவறாம ஓடும். இது எப்படி நடக்குது, இதுக்கு என்ன காரணம்னு அந்த ஊர்ல யாருக்குமே தெரியல. கிராமத்து பெரியவங்க எல்லாம், அந்த நேரத்துல காட்டுப்பக்கம் போகாதீங்க, அந்த நிழலை யாரும் பார்க்கக்கூடாது, அது அபசகுணம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. இதனால சாயங்காலம் ஆச்சுனாலே சின்ன பசங்க எல்லாம் பயந்து போய் வீட்டுக்குள்ள ஓடி ஒளிஞ்சுப்பாங்க. கிராமத்துல ஒரு விதமான சொல்லப்படாத பயம் பல வருஷமா நிலவிட்டு இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் நம்ம கதைக்குள்ள வராங்க நாகம்மா பேகம். அவங்க நகரத்திலிருந்து வந்த ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாளர். அந்த கிராமத்தோட பழங்கால கதைகளையும் மர்மங்களையும் ஆராய்ச்சி பண்ண வந்திருந்தாங்க. அவங்க காதுக்கு இந்த நிழல் விஷயம் போனதும் அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆர்வம் வந்துடுச்சு. அவங்க நேரா கிராமத்துல ரொம்ப வயசான ஒரு பாட்டிக்கிட்ட போய் கேட்டாங்க, பாட்டி, எல்லாரும் பேசுறாங்களே, அந்த நிழல் கதை என்ன, அது உண்மையா? அதுக்கு அந்த பாட்டி நாகம்மாவோட கண்ணை நேரா பார்த்து மெதுவா சொன்னாங்க, அது ஒரு உயிரின் விண்ணப்பம் கண்ணு, இன்னும் நிறைவேறாத ஒரு சபதம். அந்த ஒரு வரி நாகம்மாவோட மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சு. இது ஏதோ சாதாரண பேய் கதை இல்ல, இதுக்குள்ள ஒரு பெரிய ரகசியம் இருக்குன்னு அவங்களுக்கு புரிஞ்சுது. அந்த ரகசியத்தை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அடுத்த நாள்ல இருந்து நாகம்மா ஒவ்வொரு நாளும் சூரியன் மறையிற நேரத்துல அந்த காட்டு ஓரமா போய் உட்கார்ந்து கவனிக்க ஆரம்பிச்சாங்க. முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள் எதுவுமே நடக்கல. அவங்க மனசுக்குள்ள ஒருவேளை இது வெறும் கட்டுக்கதையா இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் கூட வந்துச்சு. ஆனா நாலாவது நாள் அவங்க கண்ணு முன்னாடியே அந்த அதிசயம் நடந்துச்சு. உண்மையாகவே ஒரு பெண்ணோட நிழல் வேகமா ஓடுற மாதிரி தெரிஞ்சது. ஆனா பக்கத்துல யாருமே இல்ல. காத்துல மரங்கள் அசையிற சத்தம் மட்டும்தான் கேட்டுச்சு. அதை பார்த்ததும் ஒரு நிமிஷம் நாகம்மாவுக்கு உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு. ஆனா அவங்க பயந்து ஓடல. தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அங்கேயே நின்னு அந்த நிழல் எங்க போகுதுன்னு கவனிச்சாங்க. அந்த நிழல் நேரா காட்டுக்குள்ள இருந்த ரொம்ப பழமையான பாழடைஞ்ச ஒரு வீட்டுக்குள்ள போய் மறைஞ்சிடுச்சு.
நாகம்மா மெதுவா அந்த வீட்டை நோக்கி நடந்தாங்க. கதவெல்லாம் இத்து போய் திறக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உள்ள ஒரே தூசி, சிலந்தி வலை. அங்க தேடி பார்த்தப்போ அவங்களுக்கு ஒரு பழைய டைரி கிடைச்சது. அந்த டைரியோட பக்கங்கள் எல்லாம் மஞ்சளாகி எழுத்துக்களும் மங்கி போயிருந்துச்சு. ரொம்ப கவனமா அந்த டைரியை படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுல இப்படி எழுதப்பட்டிருந்தது. என் பேர் யாழினி. இந்த கிராமத்தை ஒரு பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்த நான் என் உயிரையே தியாகம் செஞ்சேன். ஆனா என்னோட கடமை இன்னும் முடியல. நான் ஓடிச் சென்ற பாதை இன்னும் பாதிதான். நாகம்மா அந்த டைரியை எடுத்துக்கிட்டு கிராமத்து மக்கள்கிட்ட போனாங்க. அந்த டைரியில இருந்த விஷயங்களை படிச்சு காட்டுனதும் அங்கிருந்த பெரியவங்க எல்லாம் அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் அந்த எழுபது வருஷ ரகசியம் வெளியே வந்துச்சு. எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அந்த கிராமத்துல ஒரு பெரிய தீ விபத்து நடந்திருக்கு. அப்போ யாழினிங்கிற ஒரு இளம்பெண் தன்னோட உயிரை பத்தி கவலைப்படாம ஊர் மக்கள் எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக ஓடியிருக்காங்க. நிறைய பேரை காப்பாத்தி வெளியே கொண்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த தீக்குள்ள மாட்டிக்கிட்ட ஒரு சின்ன குழந்தைய அவங்களால காப்பாத்த முடியல. அந்த குழந்தைய தேடி அவங்க ஓடுன பாதைதான் இன்னைக்கும் நிழலா அந்த காட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு. தன்னோட கடமைய முடிக்க முடியலையேங்கிற அந்த ஏக்கம் அவங்களோட ஆத்மாவை இன்னும் அந்த இடத்துலயே சுத்தி வர வச்சிருக்கு. கிராமமே சோகத்துல மூழ்கி இருந்துச்சு. அப்போ நாகம்மா அந்த டைரியோட கடைசி பக்கத்தை கவனமா படிச்சாங்க. அதுல, நான் முடிக்க முடியாத என் கடமைய என்னை மாதிரி நல்ல மனசுள்ள யாரோ ஒருத்தர் எனக்கு பதிலா முடிக்கணும் அப்படின்னு யாழினி எழுதி வச்சிருந்தாங்க. இதை கேட்டதும் நாகம்மா ஒரு நொடி கூட யோசிக்கல. யாழினி ஓடுன அந்த பாதையில அவங்க ஓட ஆரம்பிச்சாங்க. யாழினியோட நிறைவேறாத ஆசையை நிறைவேத்துற மாதிரி அந்த பாதைய முழுசா ஓடி முடிச்சாங்க. அன்னைக்கு சாயங்காலம் அந்த கிராமமே காட்டு ஓரத்துல கூடி நின்னுச்சு. ஆனா அன்னைக்கு அந்த மூன்று நிமிட நிழல் அங்க தோன்றவே இல்லை. எழுபது வருஷமா ஒரு கிராமத்தையே பயமுறுத்தின ஒரு மர்மம், ஒரு உயிரோட சபதம் அன்னிக்கு முடிவுக்கு வந்தது. யாழினியோட ஆத்மா சாந்தி அடைஞ்சது. இந்த கதையிலிருந்து நாம கத்துக்க வேண்டியது ஒண்ணுதான். ஒருத்தரால முடிக்க முடியாத ஒரு நல்ல காரியம் என்றைக்காவது ஒரு நாள் இன்னொரு நல்ல மனசுள்ள மனிதர்கிட்ட வந்து சேரும். அதை நாம முடிக்கும்போதுதான் நம்ம வாழ்க்கையும் உயர்ந்து நிற்கும். இந்த மாதிரி தமிழ் மர்மம் மற்றும் வாழ்க்கை பாடங்கள் நிறைந்த கதைகள் உங்களுக்கு வேணுமா? அப்போ மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் எங்களை இன்னும் அதிகமா உழைக்க வைக்குது. நன்றி.